ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தி வந்து பார்த்தோன்னா செய்தித்தாளில் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. TET தேர்ச்சி பெற்றவங்க ஒன்று புள்ளி இருபது லட்சம் பேர் காத்திருக்கும் போது ஒப்பந்த நியமனங்கள் ஏன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வெளியாக இருக்குது. தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு TET தேர்ச்சி பெற்று ஒன்று புள்ளி இருபது லட்சம் பேர் பல ஆண்டுகளாக காத்திருக்கும் போது கல்வித்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களை நியமித்து வருவது ஏன் என சங்கங்கள் வந்து பார்த்தோன்னா கேள்வி எழுப்பியிருக்காங்க. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிவிட்டது என முதல்வர் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா கூறி வந்தாலும் கல்வித்துறையில் நிறைவேற்றாத வாக்குறுதிகள் குறித்து ஆசிரியர் சங்கங்கள் தொடர்ந்து ஆதாரங்களோட வெளி வெளியிட்டு ஆளுங்கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்து வருகின்றன.
டிஓஇஜி துறையின் பரிந்துரைகளின்படி அமெரிக்க அரசின் செலவினங்கள் படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகின்றன. இந்த வரிசையில் ஓய்வு ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கான துறையில் எண்பதாயிரம் அரசு பணியிடங்களை ரத்து செய்ய அதிபர் ட்ரம்ப் வந்து ட்ரம்ப்போட அரசு வந்து முடிவு செய்துள்ளது. இந்த துறையில் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் அதிக அளவில் பணியாற்றி வருகின்றனர்.
ஆனால் நெருக்கடியின் நெருக்கடிகளின் தாக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கு துறை அமைச்சர் மகேஷ் வந்து கொண்டு செல்லவில்லை என வெளிப்படையாகவே ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் செய்கிறாங்க.
அவர்கள் வேலை இழப்பார்கள் என்று தெரிகிறது. மேலும் இந்த துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை கணிசமாக குறைக்கவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிபர் ட்ரம்பின் இந்த முடிவுகள் குறித்து ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் கடும் அதிருப்தியை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருக்காங்க.
குறிப்பாக ஆசிரியர்கள் நியமனத்தில் கல்வித்துறை செயல்பா செயல்பாடு வெளிப்படையாக இல்லை அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது.
ஸோ அரசு பணியிடங்கள் வேலைவாய்ப்புகள் சம்மந்தமான அனைத்து வீடியோவும் நம்ம சேனலில் வந்து பதிவிடணும். அந்த வகையில் இந்த செய்தி உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
அதே மாதிரி TET தேர்ச்சி பெற்றவர்கள் ஆசிரியர்கள் ஆசிரியராக நியமிக்கப்படுவார் என வாக்குறுதி வந்து பார்த்தா அளித்தும் இதுவரை ஒருவர் கூட நியமிக்கப்படலை.
நன்றி.
அதே நேரம் அரசு பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கும் போக்கு வந்து பார்த்தோன்னா தொடர்கதையாக இருக்குது. அந்த வகையில் இதுவரை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது இடைநிலை ஆசிரியர்கள், ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு பட்டதாரி ஆசிரியர்கள், மூணாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு முதுநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் ஒப்பந்த அடிப்படையில் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக நியமிக்கப்பட்டுள்ளது. பன்னெண்டு ஆண்டுகளாக ஒரு இடைநிலை ஆசிரியர் பணி கூட நியமிக்கப்படாத நிலையில் TET தாள் ஒன்று தேர்ச்சி பெற்று அறுபதாயிரம் உட்பட ஒன்று புள்ளி இருபது லட்சம் பேர் காத்திருக்கும் நிலையில் இவ்வாறு ஒப்பந்த அடிப்படையில் நியமிப்பது ஏன்? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என ஆசிரியர் சங்கங்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வர்கள் டிஎன்ஜிஎஸ்டி அமைப்பு வந்து பார்த்தோன்னா நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த TET தேர்ச்சி பெற்ற பல ஆண்டுகளாக பணிவாய்ப்புக்காக ஒன்று புள்ளி இருபது லட்சம் பேர் காத்திருக்கும் போது ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்க தற்காலிக ஆசிரியர்களை நியமிப்பதன் மூலம் தகுதியுள்ளவர் இல்லை என அரசு வந்து பார்த்தோன்னா நாடகம் ஆடுகிறதா? மத்திய அரசால் ரெண்டாயிரத்தி ஒம்பது கொண்டு வரப்பட்ட இந்த TET வந்து பார்த்தீங்கன்னா தேர்வானது தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதுவரை ஐந்து முறை தான் நடந்துள்ளது TET exam. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நியமன தேர்வு நடத்தியது. அதில் குறைந்த பணியிடங்கள் மட்டும் காட்டி அதை நிரப்புவதாக அறிவித்துள்ளது. முழுமையான காலியிடங்களை வெளியிட்டு பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் என்ற முறையை அதிமுக ஆட்சியில் திமுக கண்டித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்ததும் திமுகவும் அதே தவறை தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருக்கு. தேர்தலில் வாக்குறுதிகளை அள்ளி வீசுகின்றன. வெற்றி பெற்ற பிறகு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வாக்குறுதிகளை காற்றில் பறக்க விட்டுருக்கின்றன. தனியார் மயம், ஒப்பந்த ஆசிரியர் நியமனம், கான்ட்ராக்ட் மயம், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய கொள்கையாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன் அதிருப்தியை வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்ய முதல்வர் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா முன் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் சங்கங்கள் தங்களுடைய கொந்தளிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருக்காங்க. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.